வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் கூட நீங்கள் எடுக்கவிருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று சுமூகமான நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இன்றும் கூட ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை தான் நாங்கள் தரவிருக்கின்றோம். இன்று எங்களுடைய கலையகத்திற்கு இலங்கை பிரம்மகுமாரி ராஜயோக நிலையத்திலிருந்து சகோதரி கல்யாணி ராஜசேகர் அவர்கள் கலையகத்திற்கு வந்திருக்கின்றார். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிறுவர் வைத்தியசாலை, அதாவது ரே லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் கடந்த இருபத்தி ஐந்து வருட காலமாக மெடிக்கல் ரெக்கார்ட் ஆஃபீஸராக வேலை செய்த அனுபவம் இவருக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆன்மீகத்திலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருபத்தி ஒன்பது வருட காலமாக ஆன்மீக ஆசிரியராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கின்றீர்கள்?
வணக்கம். நல்லா இருக்கின்றேன்.
உங்கள் வாழ்க்கையில் ஏன் தியானம் செய்ய வேண்டும் என்று தோன்றியது, என்ன காரணம்?
ஆமாம், நல்ல கேள்வி. நான் நீங்கள் சொன்னது போன்று இந்த லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக கடமையாற்றி வந்தேன். உங்களுக்கே தெரியும், வைத்தியசாலை என்று சொன்னால் யாருமே ஒரு சந்தோஷமாகவோ நிம்மதியாகவோ இருப்பதற்காக செல்வதில்லை. நிச்சயமாக ஒருவருக்கு காயம் ஏற்படும் போது அல்லது ஒரு நோய் ஏற்படும் போது தான் ஒரு வைத்தியசாலையை நோக்கி எல்லோருமே செல்வார்கள். எனவே அப்படி போகும்போது அந்த நோயாளிக்கு வலி, வேதனை எல்லாமே இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட அந்த வலியும் வேதனையும் இருக்கும். எனவே ஒரு வைத்தியசாலையில் நிச்சயமாக எப்பொழுதுமே இந்த துன்பம், வலி, வேதனையினுடைய அதிர்வலைகள் தான் உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சென்று வேலை செய்யும் போது எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த அதிர்வலைகளும் நாங்களும் ஒரு ஒரு ஸ்பாஞ்ச் போல நாங்களும் அவற்றை, நாங்கள் பலவீனமாக இருந்தால் அவற்றை நாங்களும் கிரகிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் திடமாக இருந்து ஒரு நிதானமான மனோநிலையுடன் எங்களால் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் போக முடியாமல் போய்விடும். எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே தான் நானும் தியானம் செய்ய வேண்டும் என்று தேடிய போது எனக்கு இந்த பிரம்மகுமாரிகளுடைய ராஜயோக தியானத்தின் அறிமுகம் கிடைத்தது. அதனால் இந்த ராஜயோக தியானத்தை நான் கற்க தொடங்கினேன். அதன் பிறகு எனக்குள்ளேயே படிப்படியாக அந்த மாற்றம் ஏற்பட தொடங்கியது. எனக்குள்ளே அந்த நிதானம் ஏற்பட்டது, எனக்குள்ளே திடமான அந்த சங்கல்பம் ஏற்பட்டது.
இந்த மாதிரியான உணர்வுகளுடன் என்னால் என்னையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அதேவேளை என்னால் மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியதாக இருந்தது.
இப்போது பார்த்தால் தியானம் செய்வது என்று பார்த்தால் எங்களுக்கு நினைவு வருவது ரிஷி முனிவர்மார்களை தான். அப்படித்தான் நாங்கள் புத்தகத்தில் கூட படித்திருப்போம். அப்படி இருக்கும்போது சாதாரண மக்களாகிய எங்களுக்கு கூட இந்த தியானம் செய்ய முடியுமா?
ஆமாம், நிச்சயமாக. ஸோ இப்பொழுது நீங்கள் மருத்துவர்களை கூட நீங்கள் கேட்டால் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், மருந்தும் தியானமும் தான் உங்களுடைய நோயை குணப்படுத்தும் என்று சொல்வார்கள். ஏனென்று கேட்டால், இன்றைய காலகட்டத்திலே நீங்கள் பார்த்து கொண்டால், நான் ஒரு சிறுவர் வைத்தியசாலையில் கடமையாற்றியதால் எனக்கு தெரியும், இப்பொழுது பிறந்த சிசு சிறுவர்களுக்கு கூட நாங்கள் எங்களுடைய சிறு பராயத்திலே கேள்விப்படாத பலவிதமான நோய்கள் எல்லாம் இன்று அவர்களுக்கு கூட இருக்கின்றது. அதனாலே அவர்களும் கூட மனோரீதியாக உடல் ரீதியாக அதிகளவிலே பாதிக்கப்படுகின்றார்கள். அதனால்தான் இன்றைய காலகட்டத்திலே மருத்துவர்கள் கூட சொல்லுகின்றார்கள், மெடிகேஷன் அண்ட் மெடிடேஷன், அதாவது மருந்தும் அதே நே வேளை எங்களுக்கு தியானமும் மிகவும் அவசியம் எங்களுடைய மனோநிலையை கட்டுப்படுத்துவதற்காக. ஏனென்று சொன்னால், எங்களுடைய ஒவ்வொரு செயலுமே நாங்கள் ஆரம்பிப்பது எங்களுடைய செயல் எண்ணங்கள் மூலம்தான். எங்களுடைய எண்ணங்கள் வித்துக்கள் போன்றது. எனவே இந்த வித்துக்களை நாங்கள் சரியான முறையில் விதைக்காவிட்டால் என்ன நடக்கும்? நாங்கள் பேசுகின்ற பேச்சு, எங்களுடைய நடத்தை, எங்களுடைய செயல்கள் எல்லாமே அதற்கேற்பத்தான் அதன் பலனை கொடுக்கும். எனவே எங்களுடைய எண்ணங்களில் நாங்கள் கவனம் செலுத்தும் போது எங்களால் எங்களுடைய செயல்களையும் மாற்றி அமைக்க முடிகிறது. அதனால் இந்த தியானமானது எங்களுக்கு எங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு, ஒருமுகப்படுத்துவதற்கு மிகவும் உதவியாக இருக்கின்றது.
இப்போது பார்த்தால் தியானம் செய்ய முடியும், யாராலும் செய்ய முடியும் என்று கூறினீர்கள். அப்படி இருக்கும் போது இதுக்கு என்ன அடிப்படை தேவைகள் இருக்கின்றது?
ஆமாம், இதற்கு வந்து இந்த ராஜயோக தியானத்தை நாங்கள் கற்பதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதிகளும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு சிறுவர்கள் முதற்கொண்டு வயோதிபர் முதற்கொண்டு யாராக இருந்தாலுமே இதை வந்து அடிப்படையாக இதை கற்றுக்கொள்ளலாம். ஏனென்று கேட்டால், இதற்காக நாங்கள் ஒரு ஒரு ஆசன நிலையை அல்லது கஷ்டப்பட்டு இருந்து தான் இதை செய்ய வேண்டும் என்று இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி எங்களுடைய எண்ணங்களை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது தான் இங்கு முக்கியமான விஷயம். இப்போ தியானம் என்று சொல்லும் போது நாங்கள் எல்லோருமே எங்களோட வாழ்க்கையில் அதை செய்து வருகிறோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா, உங்களுக்கு பிடித்தமான ஒருவரை பற்றி அல்லது ஒரு பிடித்த உணவை பற்றி அல்லது ஒரு பிடித்தமான ஒரு இடத்தை பற்றி, ஒரு பொழுதுபோக்கை பற்றி நீங்கள் ஆழ்ந்து நினைக்கும் போது அதைத்தான் நாங்கள் தியானம் என்று சொல்கிறோம். எனவே இங்கும் நாங்கள் தியானம் செய்யும் போது என்ன செய்கிறோம்? நாங்கள் விரும்புகின்ற எங்களுடைய நல்ல குணங்களிலே எங்களுடைய தன்னை அறிதல் என்று சொல்வார்கள். அதாவது எங்களை முதலில் நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். எங்களை நாங்கள் அறிந்து கொள்வது என்று சொன்னால் இங்கு என்னுடைய குறைகளையும் நான் அறிந்து கொள்கிறேன், என்னுடைய நிறைகளையும் நான் அறிந்து கொள்கின்றேன். எனவே என்னுடைய குறைகளை நான் குறைப்பதற்கு முயற்சி செய்கின்றேன், என்னுடைய நிறைகளை நான் அதிகரிப்பதற்கு முயற்சி செய்கின்றேன். எனவே இதில் நான் அடிப்படையாக என்னுடைய கவனத்தை செலுத்தும் போது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், எனக்கு விருப்பமான அந்த குணத்தை எனக்குள்ளே ஆழமாக என்னால் நினைக்க முடிகிறது. அதுதான் அந்த தியானம். அதாவது என்னை நான் ஒரு ராஜாவாக ஆக்கிக் கொள்வது, எனக்கே நான் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் என்னை கொண்டு வருவது. அப்படி கொண்டு வரும்போது என்னுடைய சிறப்பியல்புகளிலே, என்னுடைய திறமைகளிலே, என்னுடைய நிபுணத்துவத்திலே நான் மேலும் மேலும் அதிகமாக கவனம் செலுத்தும் போது அவற்றை நல்ல முறையில் என்னால் வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இதை யாரும் செய்யலாம், எந்த நேரமும் செய்யலாம், இதை எல்லோருமே இதை பயிற்சி செய்யலாம்.
இதற்கென்று எப்படி சொல்வது, ஒரு இடங்களோ அல்லது நேரமோ குறிப்பிடப்படுகின்றதா?
அப்படி என்று இல்லை. நாங்கள் சாதாரணமாக காலை வேளைகளிலே செய்வோம். ஏனென்று கேட்டால், நாங்கள் நித்திரை செய்து தூங்கி எழும் போது நாங்கள் எங்களுடைய மனோநிலை மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். எனவே அந்த வேளை எங்களுக்கு மிகவும் சிறந்த வேளை. அதை விட நாள் முழுவதும் கூட நாங்கள் எப்படி நாங்கள் இந்த தியானம் என்பது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கிக்கொள்ளலாம். எப்படி நாங்கள் காலையில் எழுகின்றோம், முகம் கழுவுகின்றோம், மூன்று வேளை உண்கின்றோம், எங்களுடைய அன்றாட கடமைகளை செய்கின்றோம். அதே மாதிரி இந்த தியானம் என்பதும் எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக எங்களால் ஆக்கிக்கொள்ள முடியும். அப்படி ஆக்கிக்கொள்வோமாக இருந்தால் அது மிகவும் இலகுவாக இருக்கும். எப்படி நாங்கள் ஒவ்வொரு செயல்களையும் செய்கின்றோமோ அதே போல இந்த தியானத்துக்கென்று நாங்கள் வேறுபட்டு ஒரு இடத்தை ஒதுக்கித்தான் இதை வந்து செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது மிகவும், அதனால் தான் இது இலகுவான ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது.
நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கிவிட்டது. எங்களுடைய கலையகத்திற்கு வந்து நல்ல பல தகவல்களை எங்களுக்கு தந்ததற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பிரியா. வணக்கம் நேர்களே.